திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருள்மிகு சாந்த நாயகர் ஆதிபுரீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். திருச்சிற்றம்பலம். ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே என்றார் அப்பர் பெருமான். இந்த ஓசை என்பது இறைவன் நமக்கு அருளி செய்தது. இறைவன் அருளினால் அந்த ஓசை பல்வேறு மொழிகளாக, பல்வேறு இசைகளாக இந்த பிரபஞ்சம் எங்கும் நெடிந்து எங்கும் பரவி நிற்கிறது. அந்த ஒலிகளை பண்படுத்துதல், பண்படுத்தி, நெறிப்படுத்தி, முறைப்படுத்தி அது இசையாக கேட்பதற்கு இனிமையாகவும், அந்த இனிமையாக மட்டுமல்லாமல் அது சில செயல்களை செய்யக்கூடிய வல்லமை உடையதாகவும் இருக்கிறது. அதனால தான் நம் முன்னோர்கள் பல பாடல்களை பாடி பல அற்புதங்களை செய்தார்கள். என்ன அற்புதங்கள் என்று நம்ம பின்னால் பார்க்கலாம். இப்போ ஓசை ஒளியெல்லாம் மானாய் நீயே, இந்த உலகம் முழுவதும் பல்வேறு மொழிகள் இருக்கின்றன. அந்த பண் இசையை பண்படுத்தி அந்த இசையை கொண்டு வந்து நாம் பல்வேறு நாட்டவர்களும் கர்நாடக சங்கீதம் போன்ற பல்வேறு இசைகளும் அதை நெறிப்படுத்தி வேறு வேறு ஒலிகளாக, இசைகளாக அதை கேட்பதற்கு இன்பமாகவும் தெய்வீகம் கலந்த தெய்வீக பாடல்களாகவும் வழங்கி வருகின்றன. இத்தனை இசைகளுக்கும் உலகத்தில் இன்று இத்தனை இசைகள் பரவி நிற்கின்றன. அத்தனை இசைகளுக்கும் மொழிகளுக்கும் தாயாக விளங்கக்கூடியது நம் தமிழர்களின் பன்னிசை. இந்த பன் இசை காலத்தால் எப்போது வந்தது என்று எல்லாத்திற்கும் மூத்த இசையாக, உலகிலேயே மூத்த இசையாக, ஒரு பண்பட்ட இசையாக, ஒரு பண்பட்ட நாகரிகமாக, அந்த நாகரிக தமிழர்களின் நாகரிகம் நீண்ட நெடும் பழங்காலம் தொட்டு தொடர்ந்து வருவது. ஆகையினாலே தான் இந்த பண் இசையை உலகில் உள்ள அத்தனை இசைகளுக்கும் தாயாக நாம் பார்க்கிறோம். அந்த பண் இசையை எவ்வாறு வேறு வேறு பண்கள் நமக்கு இன்றைய காலகட்டத்தில் கிடைத்துள்ளன. இன்னும் அந்த காலத்தில் பல்வேறு பண்கள் இருந்தது, நூற்றுக்கணக்கான பண்கள் இருந்தது. இன்று நம்மிடம் இருக்கிறது ரொம்ப வெகு சில பண்களை. ஒவ்வொரு பண்களுக்கும் ஒரு பாடலை, ஒரு பதிகத்தை நாம் எடுத்துக்காட்டாக எடுத்து பன்னமர் பதிகம் என்று சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தொகுப்பு வெளியிட்டோம். அதனைத் தொடர்ந்து இப்போது அடுத்த நிலைக்கு வந்திருக்கிறோம். அடுத்து நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, ஒவ்வொரு உயிர்களும் இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா இன்பமும் துன்பமும் கலந்து இருக்கிறது. இன்பத்தையே உயிர்கள் விரும்புகின்றன, துன்பத்தை எந்த உயிரும் விரும்புவதில்லை. உயிர்கள் என்று சொல்லும்போது மனிதர் மட்டுமல்ல, ஓரறிவு, இரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு ஜீவராசிகள் என்று அத்தனை உயிர்களும் இருக்கின்றன. ஓரறிவு உள்ள உயிர்களிடத்து ஆறறிவும் இருக்கிறது, ஆனால் மற்ற ஐந்து அறிவுகள் அது செயல்படாமல் இருக்கின்றது, அவ்வளவுதான். அதுபோலத்தான் ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு எல்லா உயிர்களிடத்தும் ஆறு அறிவுகளும் இருக்கின்றன. ஆனால் எது செயல்படுகிறது என்பதில் தான் வேற்றுமை. அதே போல் உடம்பு உருவில் தான் வேற்றுமையை தவிர உள்ளங்களும் அந்த உணர்வுகளும் எல்லாமே சிந்திக்கக்கூடிய ஆற்றலிருந்து பார்க்கக்கூடிய ஆற்றலிருந்து எல்லா ஆற்றலும் எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது. அதனால தான் இன்றைய காலகட்டத்தில் பார்க்குறோம், மனிதனை மனிதன் ஏதாவது பேசிட்டானா அது தவறு என்று சொல்கின்ற உலகம் மற்ற விலங்குகளை மதிப்பதில்லை, கொல்வதை அனுமதிக்கின்றது. சாப்பாட்டுக்காகவோ எதுக்காகவோ கொல்வதை அனுமதிக்கின்றது. அது எவ்வளவு பெரிய அநீதி, இந்த உயிர்களுக்கு எல்லாம் அநீதி. ஆகவே எல்லா உயிர்களும் சமம், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்று நினைப்பவனே ஞானி, அவன்தான் உண்மையான மனிதன் ஆவான். ஆகையினால தான் நம்ம எல்லா உயிர்களும் எந்த உயிர்களையும் துன்புறுத்தாதீர்கள் அப்படின்னு சொல்வது. இப்போ இந்த துன்பங்களுக்கெல்லாம் காரணம் என்ன என்று நாம் ஆராய்ச்சி செய்யும் போது தான் இந்த வினைகள் என்று சொல்லக்கூடிய கர்மா. நம்ம அதாவது இந்த பிரபஞ்சத்தை பார்த்திங்கன்னா எப்பவுமே ஒரு நடுநிலையாக இருக்கும். ஆங்கிலத்தில் நியூட்ரல் என்று சொல்லுவாங்க. நியூட்ரலாக இருக்கும். அதை குத்துனோன்னா அது திரும்பி இப்படி குத்தும், அதை தட்டினோன்னா அது திரும்பி தட்டும். இப்போ நாம் என்ன செய்கிறோமோ அது அதே இதை மீண்டும் நமக்கு செய்யக்கூடிய ஆற்றல் உள்ளது. அதுதான் கர்மா is a boomerang என்று ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க இல்லையா? நம்ம என்ன செய்கிறோமோ அந்த வினைகள் திரும்பி வரும். திரும்பி வருதுன்னா நாம் செய்யக்கூடிய வினைகளுக்கு பதில்தான் அந்த வினைகள் தான் நமக்கு இன்பமாகவும் துன்பமாகவும் திரும்ப வருகின்றன. அதனால தான் என்ன சொல்கிறோம்னா, சின்ன பிள்ளையிலேருந்தே நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, பிறரை துன்புறுத்தாதே, பிற உயிர்களை துன்புறுத்தாதே, வாட்டாதே, வதைக்காதே, சுடுசொல் பேசாதே, அடுத்தவங்களுக்கு கெட்டது நினைக்காதே, தீயவை கேட்காதே, தீயவை செய்யாதே என்று பல முறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க இல்லையா? இப்போ அதற்கெல்லாம் கூடிய காரணம் அதுவாகத்தான் இருக்கின்றது. இப்போ நம்ம புதிய வினைகளை செய்யாமல் இருந்தால்தான் நாம் ஏற்கனவே இருக்கிற வினைகளை கழித்து விட்டு மிக எப்போதுமே இன்பமாக வாழலாம். அப்போ இந்த பிறவி எடுக்கும் போதே நம்மளுக்கு இந்த இத்தனை வினைகள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறது. அப்போ அந்த வினைகளெல்லாம் நீங்கிவிடுமா அப்படின்னா கடவுளால் நீக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுவார், அந்த வினைகள் வரத்தான் செய்யும். அப்போ கடவுளுடைய இறைவனை வழிபடுவதால் நமக்கு என்ன செய்கின்றது, நம்முடைய அந்த வினைகளை கடந்து செல்வதற்கு இறைவன் உறுதுணையாக இருக்கிறார். எப்படி கப்பல் ஒரு கடல்ல தத்தளிச்சு நடுக்கடலை தத்தளிச்சாதான் தெரியும், அது எங்கிட்டு பார்த்தாலும் தண்ணியாக இருக்கும். ஐயோ நம்ம ஒரு பக்கம் மீன் திமிங்கலம் என்று பல இது, அதுவும் இருள் சூழ்ந்துச்சுன்னா என்ன நடக்குதுன்னே தெரியாது இல்லையா? ஒரு இருளான ஒரு கடல், நடுக்கடல்ல நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா, தத்தளிச்சிங்கன்னா எப்படி இருக்கும்னு ஒரு சற்றே கண்ணை மூடி நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அது வந்து எல்லையே இல்லை, அதுக்கு அவ்வளோ பயங்கரமாக இருக்கும். அப்படியாப்பட்ட ஒரு நிலைக்கு ஒரு களம், ஒரு மரக்கலம் கிடைத்தால் எப்படி இருக்கும்? கிடையாது. பிடித்து கொண்டு மிதந்து நல்லபடியாக கரை சேர்ந்து விட்டால் நாம் அந்த பயமெல்லாம் நீங்கி அதுபோலத்தான் இறைவனை வழிபடுவதால், இறைவன் திருவடியை பற்றி கொள்வதால் அவன் அத்தனை நமக்கு வரக்கூடிய அத்தனை கஷ்டங்களையும் மிக எளிதாக கடந்து செல்வதற்கும், அந்த கஷ்டங்களின் அந்த கர்மாவுடைய வினைகளின் வலிமையை நீர்த்து போக செய்வதற்கும் அந்த வழிபாடு மிக உதவியாக இருக்கும். இருந்தாலும் நம்ம ஒரு நிலைக்கு வந்துட்டோம் அப்படின்னா வந்து இறைவன் நமக்கு எல்லா வினைகளையும் நீக்கிவிட்டு நமக்கு எப்பவுமே இன்பமாக இருக்கக்கூடிய அந்த முக்தி நிலையையும் கொடுப்பார். ஆகவே இந்த இசை என்று சொல்லக்கூடிய பன்னிசை, இந்த திருமுறை பாடல்கள் பற்றிலாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? இப்போ இந்த திருமுறை பாடல்களை பன்னிசையாக பாடும்போது பல்வேறு அற்புதங்கள் நிகழ்ந்திருக்கிறது. ஏன்னா இந்த இசைக்கு வந்து வெறும் கேட்கறதுக்கு மட்டும் ஆற்றல் இல்லை, அதையும் தாண்டி பல்வேறு அற்புதங்களை செய்ய நிகழ்த்தக்கூடியது. இப்போ கடந்த காலங்களிலே எத்தனை அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறது என்று நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ இத்தகைய அற்புதங்களை செய்யக்கூடிய அந்த திருமுறைகளை நம்ம பண்ணோடு பாடி என்னென்ன பண் இருக்குது அப்படின்னு முதல் தொகுப்பில் பார்த்தோம். இரண்டாம் தொகுப்பில் இப்பொழுது ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் என்னென்ன பதிகத்தை பாட வேண்டும், அந்த பாடல்களை அந்த பதிகங்களை பாடுவதால் இந்தந்த பலன்கள் கிடைக்கும், இந்த பலன்களிலிருந்து நாம் பலன்களை பெற்று எளிதாக மீண்டு நம் இன்பமாக வாழ முடியும் என்று பன்னெடுங்காலமாக இந்த பதிகங்களை பாடி பயன்பெற்றவர்கள், இன்புற்றவர்கள், தொடர்ந்து இன்புற்று கொண்டே இருப்பவர்கள். அதனால தான் இன்றைக்கும் நாம் அந்த பதிகங்கள் நம்மளுக்காக பாடப்படுகிறது. எல்லாரும் படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, பாடிக்கொண்டே இருக்கிறார்கள், ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆகையினாலே நாம் தொடர்ந்து அந்த பன்னிரு திருமுறைகளை ஓதுவோம், பன்னிசையில் ஓதுவோம். முதலில் கேட்போம், இரண்டாவதாக இந்த சொற்களை குற்றமில்லாமல் சொல்ல, என்ன சொற்கள் என்பதை குற்றம் இல்லாமல் தெரிந்து கொள்வோம். மூன்றாவது வாசிச்சு சரியாக எழுத்துப்பிழை இல்லாமல் வாசிப்போம். நான்காவதாக அதை பண்ணோடு பாடுவதற்கு, இந்த பண்ணோடு பாடும்போது அதில் அந்த பண் என்பது அந்த இசைக்கு உயிராக இருக்கிறது. அந்த பண் அப்படி உள்ளே வந்தால் தான் அந்த இசைங்கிறது வந்து அதில் உயிர் பெற்று அது நம்மை இந்த ஆன்மாவை உயிரை அசைத்து இறைவனோடு சேர்த்து ஒன்று யோகா என்றால் இணைத்தல், அது இணைக்கும் ஒரு கருவியாகவும் இருக்கிறது. அதனால தான் பாட்டை கேட்டு இசையை கேட்டு அருள் வந்துட்டு ஆடுறாங்க இல்லையா? அதனால தான் அதெல்லாம் காரணம். திருமுறைகள் செய்த அற்புதங்கள் பல பல, அவற்றில் ஒரு சிலவற்றை மட்டும் நாம் காண்போம். வேதங்களால் பூட்டப்பட்ட திருக்கதவு திறந்து பின் திருத்தாளிட்டது. பாலை நிலம் நெய்தலானது.
பாண்டிய மன்னனின் கூர் தீர்ந்து சுரம் தீர்ந்து நிமிர்ந்து நின்றது. தேவார ஏடுகள் தீயில் கருகாமல் பார்த்த பச்சை பதிகம். அடித்துச் செல்லும் ஆற்றில் எதிர்நீச்சல் சென்ற ஏடுகளை செல்ல வைத்தது. ஆண் பனை பெண் பனை ஆகியது. எலும்பை பெண்ணாக்கியது. விஷத்தினால் இறந்த செட்டிப்பெண் உயிர் பெற்றது. சுண்ணாம்பு காலவாயில் 7 நாட்கள் இருந்தும் உயிரோடு எந்தவித பாதிப்புமின்றி திரும்பியது. மத யானை கொலை செய்வதற்காக ஏவிவிடப்பட்ட மத யானை ஏதும் செய்யாமல் வலம் வந்து சென்றது. மானசரோவர் ஏரியில் மூழ்கி திருவையாற்றில் எழுந்தது. கல்லோடு கட்டி கடலில் போட்டபோது அந்த கல் தெப்பமாக மிதந்து கரையேறியது. செங்கல் பொன் கற்களாக மாறியது. மணிமுத்து ஆற்றில் இட்ட பொன் ஆரூர் குளத்தில் எடுத்தது. முதலை விழுங்கிய பிள்ளையை மீட்டது. காவேரி நீர் வழி பிரிந்து கரை புரண்டு ஓடும் காவேரி வழி பிரிந்து வழிவிட்டது. நரியை குதிரையாக மாற்றியது. வெள்ளை யானையில் கைலாயம் சென்றது. பிறவி ஊமையை பேச வைத்தது என்று பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. நம்மளுடைய இரண்டாவது முயற்சியாக இந்த நற்றுணை பதிகங்கள், திருப்பதிகங்கள், நற்றுணை திருப்பதிகங்கள் என்று பெயரிட்டு இந்த பலந்தரும் பதிகங்களை வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக நம்மளுடைய ஓதுவார் ஐயா அவர்கள், திரு குற்றாலம் சிவத்திரு சுப்பிரமணியன் அவர்கள் பாட தொகுத்து வழங்குகிறோம். இந்த பலன்களையும் ஒவ்வொரு பதிகங்களும் எந்த பலன்களுக்கு எந்த பதிகம் என்ற பட்டியலையும் தனியாக வெளியிடுகிறோம். அதை பார்த்து கேட்டு படித்து பாடி பண்ணோடு பாடி இன்புற்று வாழுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.